வணக்கம். இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிற சிறுகதையோட தலைப்பு கேடயம். எழுதியவர் ஜெகசிற்பியன் அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1962. வாங்க நேராக கதைக்குள்ளே போயிடலாம். தகாத காரியம் ஒன்றை செய்துவிட்ட தடுமாற்றத்துடன் சுற்றுமுற்றும் பார்த்தபடி பதுங்கி பதுங்கி கடந்து கொண்டிருந்தார் கவிஞர் தியாகபூபன். என்னதான் வேகமாக நடந்தாலும் அதே இடத்தில் நிற்பது போன்ற பிரம்மையே அவருக்கு உண்டாக்கியது. முன்னும் பின்னுமாக நடந்து செல்லும் ஜனங்கள் அத்தனை பேரும் தம்மை பற்றியே பேசுவது போலவும் தம்மையே கவனித்து செல்வது போலவுமாக ஒரு திகில் உணர்ச்சி அவர் உள்ளத்தையும் உடலையும் கூணமுற செய்யவே ஒரேடியாக தலையை தொங்க போட்டு கொண்டு நடந்தார். இதனால் அவருடைய மனதில் வேகத்துக்கேற்ப விரைந்து நடக்க முடியவில்லை. அத்துடன் ஏதோ ஒரு பெரிய பாரத்தை தூக்கி கொண்டு இருப்பது போன்ற உணர்ச்சி வேறு அவர் நடையில் வேகத்தை மந்தப்படுத்தியது. ஆனால் அவரது கையிலோ தோளிலோ தலையிலோ அத்தகைய பாரமான பொருள் எதுவுமே இல்லை. பேனாவை கூட வீட்டிலேயே மறந்து வைத்து விட்டிருந்தார். அது ஒன்றுதான் அவரிடம் எப்போதும் உள்ள கனத்த பொருள். பின் எங்கிருந்து இந்த பார உணர்ச்சி அவரை அழுத்தி தொலைக்கிறது? சற்றே தயங்கி நின்ற தியாகபூபன் தம் ஜிப்பா சட்டையின் வலப்பக்க ஜேபியை தொட்டு பார்த்தார். ஓ, இதுதான் இப்படி கணக்கிறதா? ஆமாம் என்று அவரே பதிலுக்கு தலையாட்டி கொண்டு மெல்ல சிரித்தார். அது உண்மைதான். அவருடைய ஜேபியில் ஏதோ கனமாக அடைத்து தொங்கிக் கொண்டிருப்பது தெரிந்தது. அந்த கணம் அவர் நடக்கும்போது முன்னும் பின்னுமாக ஆடி கலகலவென்ற ஒலியை எழுப்பியது. பாவி பயல், நோட்டாக கொடு என்றால் சில்லறையாக அள்ளி கொடுத்து விட்டானே என்று சலிப்புடன் முணுமுணுத்து கொண்ட கவிஞர் பயபிராந்தியோடு சுற்றுமுற்றும் திரும்பி பார்த்தார். பிறகு தம் கனத்த ஜேபியை இடுப்பு வேட்டியுடன் சேர்த்து பிடித்து கொண்டு பரபரப்போடு வேகமாக நடக்கலானார். சாலையில் கால்வாய் வெட்டு பகுதியை கடந்து சமமான நடைபாதையில் ஏறிய கவிஞர் இனி ஒரு தொல்லை விட்டது என்று நிம்மதியடைந்தவராய் கால்களை வீசி போட்டு நடக்க முற்பட்ட சமயம் பின்னால் இருந்து யாரோ கைத்தட்டும் சத்தம் கேட்கவே திடுக்கிட்டு நின்றார். நம்மைதான் அழைக்கிறார்களா? நாம் செய்த காரியத்தை யாராவது பார்த்து விட்டார்களா? அதை நம்மிடமே கேட்டு தெரிந்து கொள்ளத்தான் கைத்தட்டி கூப்பிடுகிறார்களோ? அவர் உடல் வேர்த்து விறுவிறுத்ததும் முகம் சவமாக வெளுத்து சிரித்தது. திரும்பி பார்க்கலாமா அல்லது கைத்தட்டுவது காதில் விழாத மாதிரி நடந்து விடலாமா? யோசித்து ஒரு முடிவுக்கு வருவதற்குள் மீண்டும் கைத்தட்டும் சத்தம் கேட்டது. காலில் ஏதோ முள் குத்தி விட்டார் போல் குனிந்து காலை தடவி விட்டு கொண்ட அவர் திரும்பி பார்க்காமல் நடந்தார். நடந்து கொண்டே இருந்தவர் ஏதோ ஈட்டி முனையால் தடுத்து நிறுத்தப்பட்டவர் போல் சடார் என்று நின்றார். படபடத்த அவர் பார்வை எதிர்நோக்கி பாய்ந்தது. கதர் சட்டையும் தோள் பையுமாக ஓர் அழகிய வாலிபன் எதிரே வந்து கொண்டிருந்தான். அவனுடன் ஓர் இளைஞனும் அழகிய மங்கை ஒருத்தியும் எதை பற்றியோ வெகு சுவாரஸ்யமாக பேசி சிரித்தபடி வந்தனர்.
இது என்ன சோதனை? போயும் போயும் இவர்கள் எதிரில் வந்து சிக்கிக் கொண்டேனே என்று குழம்பி தடுமாறிய கவிஞர் தம் கனத்த ஜேபியை இறுக பிடித்து கொண்டு சட்டென்று திரும்பி வந்த வழியே நடந்தார். கொஞ்ச தூரம் சென்றவர் மறுபடியும் தயங்கி நின்றார். சற்று முன் கைத்தட்டி கூப்பிட்ட ஆசாமியின் கண்ணில் பட்டுவிட்டால் என்ன செய்வது? மீண்டும் முன்னோக்கி திரும்பி நடக்கலானார். எதிரே வந்த அந்த மூன்று பேரும் ஒரு பங்க் கடைக்கு சென்று வெற்றிலை பாக்கு வாங்கி கொண்டிருந்தனர். அவர்கள் கண்ணில் படாமல் போய்விட முடியுமா? தப்பி தவறி பார்த்து விட்டால் என்ன செய்வது? குட்டு வெளிப்பட்டு விடுமே. அது எப்படி வெளிப்படும்? நாம் சொன்னால் தானே தெரியும். சற்று முன் நம்மை கைத்தட்டி கூப்பிட்டவர்கள் இவர்களாகத்தான் இருக்குமோ? கைத்தட்டின சத்தம் பின்னால் இருந்தல்லவா கேட்டது? இவர்கள் முன்பக்கம் இருந்து வருகிறார்களே. ஒரு கால் நாம் செய்த காரியத்தை பார்த்துவிட்டு நமக்கு தெரியாமல் முந்திக் கொண்டு முன்னால் போய் பிறகு நேரடியாக நம்மை பிடித்து நிறுத்த எப்படி எதிரே வருகிறார்களோ? கவிஞரின் கால்கள் சிக்கி தடுமாறின. முன்னால் போகவும் முடியாமல் பின்னால் நடக்கவும் மாட்டாமல் அல்லாடி கொண்டு நின்ற அவருக்கு சடார் என்று ஒரு யோசனை தோன்றியது. மறுபக்க நடைபாதையில் யாரையோ பார்த்து விட்டது போலவும் அவர் இருக்க சொல்வது போலவும் பாவனையில் கையை தூக்கி ஆட்டிக்கொண்டே சாலையின் குறுக்கே பாய்ந்து சென்றார். பிறகு தாமங்கு வேறு யாரையோ பார்த்து ஏமாந்து விட்டது போல் அசட்டு புன்முறுவல் பூத்தவாறு அதே வாடையில் வேகமாக நடக்கத் தொடங்கினார். சாலையின் மறுபக்கமாக வரும் அந்த வாலிபர்களும் பெண்ணும் இனி அவரை சந்திக்க முடியாதல்லவா? தலை குனிந்தபடி நடந்து கொண்டிருந்த கவிஞர் தமது நடையின் வேகத்தை குறைத்து கொண்டு கண்களை மட்டும் உயர்த்தி அம்மூவரையும் கடந்து விட்டோமா என்பதை கவனித்தார். பங்கடையை விட்டு அப்போதுதான் அகன்று வந்த அவர்கள் ஏனோ சாலையின் குறுக்கே இறங்கி மறுபக்க நடைபாதையை நோக்கி வர ஆரம்பித்தனர். தியாகபூபனுக்கு மீண்டும் திண்டாட்டமாகிவிட்டது. குழம்பி தவித்த கவிஞருக்கு சடாரென ஒரு அருமையான யுக்தி தோன்றியது. சற்று தொலைவிலிருந்து பஸ் ஸ்டாப்பை நோக்கி வேகமாக சென்று அங்கு பஸ்ஸுக்காக காத்து நிற்கிறவர்களுடன் சேர்ந்து நின்று கொண்டார். அடுத்த கணம் அவருக்கு வேறொரு பயம் பிடித்து கொண்டது. அந்த பஸ் ஸ்டாண்டில் நிற்பவர்களின் யாராவது தெரிந்தவர்கள் இருந்துவிட்டால் என்ன செய்வது என்ற பயம்தான் அது. பஸ்ஸை வெகு தீவிரமாக எதிர்பார்ப்பவர் போல் முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டார் கவிஞர். ஆனாலும் அவர் மனம் திக் திக் என்று அடித்து கொண்டது. அவ்வப்போது தமது கனத்த ஜேபியை தொட்டு பார்ப்பதும் உடம்பை அப்படியும் இப்படியுமாக சாய்த்து பஸ் வருகிறதா என்று பார்ப்பது போல் பாவலா பண்ணுவதுமாக இருந்தார். ஆனால் அவருடைய கவனம் முழுக்க பின்னால் வரும் அம்மூன்று பேர்கள் மீதே கவிந்திருந்தது. அவர்கள் பஸ் ஸ்டாண்டை நெருங்கி கொண்டிருந்தனர். ஏதோ இலக்கிய சம்பந்தமாக சர்ச்சை செய்த வண்ணம் அவர்கள் பேசி வருவது கவிஞரின் காதில் நன்றாக விழுந்தது. தம்மை அவர்கள் கடந்து செல்லும் வரையில் தாம் அவர்களை பாராதது போல் காட்டிக்கொள்ள மேலும் ஒரு யுக்தி செய்தார். அந்த பஸ் நிலையத்துக்கு அருகில் பிரம்மாண்டமான கட்டடம் ஒன்று உருவாகி கொண்டிருந்தது. நூற்றுக்கணக்கான ஆண்களும் பெண்களும் அங்கு வேலை பார்த்து கொண்டிருந்தனர். 6 மாடிக்கு மேலே 7வது மாடியை கட்டி கொண்டிருந்த அவர்களின் உருவங்கள் சின்ன சிறியதாக தோற்றமளித்தன. கைகளை பின்னால் கோர்த்து கட்டிக்கொண்டு அந்த உயரமான கட்டடத்தை அண்ணாந்து பார்த்தவாறு ஏதோ யோசிப்பவர் போல் நின்ற கவிஞர் தம் பக்கத்தில் பஸ்ஸுக்காக காத்து கொண்டிருந்த ஒரு குமாஸ்தாவிடம் வலிய பேச்சு கொடுத்தார். ஏன் சார், அதோ கட்டுகிறார்களே அந்த உயரமான கட்டடத்தை பற்றி உங்கள் அபிப்பிராயம் என்ன? பணம் உள்ளவர்கள் கட்டுகிறார்கள், நாம் என்ன சொல்ல கிடக்கிறது என்று அலுப்புடன் பதில் சொன்னார் அந்த குமாஸ்தா. வாலிபர்களும் பெண்ணும் எதுவரை வந்திருக்கிறார்கள் என்பதை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்ட கவிஞர் மேலும் பேச்சை தொடர்ந்தார். நீங்கள் சொல்வது உண்மைதான், ஆனால் நான் கேட்ட விஷயம் வேறு. என்னதான் தேவை என்றாலும் இவ்வளவு உயரமான கட்டடங்கள் கட்ட கூடாதென்பது என் அபிப்பிராயம். ஏனென்றால் இவை மனிதனை அவன் மனதளவில் சிறுமைப்படுத்தி விடுகின்றன. சின்னஞ்சிறு குடிசை ஒன்றின் அருகில் போய் நின்றுவிட்டு அப்புறம் இந்த மிகப்பெரிய கட்டடத்தின் கீழே வந்து நின்று பார்த்தால் நான் சொல்வது புரியும். உயர உயரமாக கட்டிடங்களை கட்டி அதில் சின்ன சின்ன மனிதர்களாய் நடமாடுவதில் என்ன பெருமை இருக்கிறது? நாம் செய்யும் எந்த காரியமும் நம்மை வெற்றி கொள்ள விடாது. இந்த கருத்தை மனதில் கொண்டுதான் அந்த காலத்து பெரியோர்கள் இறைவனுக்குரிய கோயில்களை உயரமாகவும் மனிதர்கள் வாழும் இல்லங்களை தாழ்வாகவும் கட்டினார்கள். அதெல்லாம் இப்போது தலைகீழாக மாறி வருகிறது. இன்று கட்டப்பெறும் கோயில்கள் குள்ளமாக இருக்கின்றன. வீடுகளும் காரியாலய கட்டிடங்களுமோ வானை முட்டிக்கொண்டு போகின்றன. இதனால் மனிதன் இறைவனின் சன்னிதானத்தில் போய் நெடிய மனதோடு இருமாந்து நிற்கிறான். வீட்டிலும் காரியாலயத்திலும் குள்ள குருத்த உள்ளத்தோடு குழைந்து பணிந்து நடமாறுகிறான். தனக்குரிய பெருமைகளை தன் கையாலேயே அழித்து வரும் இன்றைய மனித இனத்தில் பல பைத்தியக்கார செயல்களில் இதுவும் ஒன்று. கவிஞரின் இந்த நீண்ட பேச்சை கவனமாக கேட்டுக்கொண்டிருந்த குமாஸ்தா அவரையே சற்று நேரம் கூர்ந்து பார்த்துவிட்டு, ஏன் சார், உங்களை எங்கோ பார்த்த மாதிரி இருக்கிறதே என்று பவ்யமாக புன்முறுவலுடன் இழுத்தார். கவிஞருக்கு தூக்கி வாரி போட்டுவிட்டது. இது என்ன புது தொல்லை என்று குழம்பியவராய் அசட்டு சிரிப்புடன், பார்த்திருக்கலாம், இதே பஸ் ஸ்டாண்டிலேயே பார்த்திருக்கலாம் என்று சொல்லிக்கொண்டே சற்று தள்ளி போய் நின்று வாலிபர்களும் பெண்ணும் தம்மை கடந்து சென்று விட்டார்களா என்பதை கவனித்தார். அவர்கள் அவரை கடந்து வெகு தொலைவில் போய்க் கொண்டிருந்தனர். அப்பாடா, ஒரு கண்டத்திலிருந்து தப்பினோம் என்று முணுமுணுத்து கொண்டே அங்கிருந்து புறப்பட திரும்பினார் தியாகபூபன். அதே சமயம் ஒரு பஸ் வந்து நின்றது. வணக்கம் கவிஞரே. உற்சாகமாக நடக்க முற்பட்ட தியாகபூபன் இந்த குரல் கேட்டு சட்டென்று நின்றார். பஸ்ஸிலிருந்து இறங்கிய ஒரு பருத்த ஆசாமி அவரை நோக்கி பெரிதாக கும்பிடு போட்டுக்கொண்டே ஓடி வந்தார்.
கவிஞருக்கு என்ன செய்வது என்று தோன்றவில்லை. எதிரே வந்து நின்ற அந்த ஆசாமியை பேந்த பேந்த பார்த்து விழித்தார் அவர். என்ன சார் இப்படி பார்க்குறீங்க? என்னை அடையாளம் தெரியவில்லையா? நான் தான் சார் கமலநாதன். உங்கள் கவிதைகளை முதல் முதலில் தொகுத்து வெளியிட்ட எல்லோரா பதிப்பகத்தின் உரிமையாளன் என்று நெஞ்சை நிமிர்த்தி கலகலவென சிரித்து கொண்டே கவிஞரின் கையை பிடித்து குலுக்கினார் அந்த ஆசாமி. தெரியாமல் என்ன, நன்றாக தெரிகிறது, நலம்தானே என்று தூக்கத்திலிருந்து விழித்தவர் போல் குழம்பி சொன்ன தியாகபூபன் தமது கனத்த ஜேபியை ஒரு கையால் அழுத்தி பிடித்து கொண்டார். கவிஞரின் ஆசியால் அடியேன் சௌக்கியமாக இருக்கிறேன். நாம் சந்தித்து ரொம்ப காலமாகிறது இல்லையா? ஆனாலும் பாருங்கள், உங்களை பஸ்ஸில் இருந்தபடியே அடையாளம் கண்டுபிடித்து விட்டேன் என்று குதூகல செருமலுடன் சொன்னார். இப்போது என்ன செய்கிறீர்கள்? பதிப்பகம் எப்படி நடக்கிறது? நல்லபடியாகத்தான் நடந்து வந்தது. நிறைய லாபமும் வந்தது. நிறைய வீடு வாங்கினேன், ஒரு கார் வாங்கினேன். அப்புறம் அந்த ஸ்திதியிலே இருந்து பார்த்தபோது பதிப்பக தொழிலும் அதன் வருமானமும் ரொம்ப சாதாரணமாகப்பட்டன. உடனே அதை ஏற கட்டிவிட்டு ஒரு ஹோட்டல் வைத்து நடத்தினேன். எண்ணி 6வது மாதம் ஒரு வீடும் காரும் வந்த சுவடு தெரியாமல் போய்விட்டன. ஹோட்டலை மூடிவிட்டு ஒரு லாண்ட்ரி திறந்தேன். தொழில் லாபகரமாக நடந்தது. அந்த லாபத்தில் ஒரு ஜவுளி கடையை திறந்து கொண்டு லாண்ட்ரியை மூடினேன். ஜவுளி வியாபாரமும் கையை கடித்து விட்டது. அந்த புண்ணை ஆற்றிக்கொள்ள அப்புறம் ஏதேதோ பிசினஸ்கள். இப்போது ஒரு விறகு கடை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறேன். சுமாரான வருமானம், ஆனால் பாதகமில்லை. அடுத்த வருஷம் பழையபடி என் பதிப்பகத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்று பெரிய திட்டமிட்டிருக்கிறேன். அதற்கு உங்களை போன்றவர்களின் ஒத்துழைப்பு நிறைய வேண்டும். என்னை பற்றிய விஷயம் கிடக்கட்டும் சார். என்ன சுண்டைக்காய் மனுஷன், உங்களை இன்று பார்க்க கொடுத்து வைத்தேனே, அதுதான் முக்கியம். ஏனென்றால் நான் எல்லாவற்றிலும் பெரிய துரதிர்ஷ்டசாலி. பாருங்களேன், முந்தா நாள் உங்களுக்காக நடந்த அந்த கேடய பரிசளிப்பு விழாவில் கலந்து கொண்டு உங்களை கண்குளிர தரிசிக்க வேண்டும் என்று திட்டமிட்டிருந்தேன். அன்றைய தினம் பார்த்து என் கடையில் சவுக்கு கட்டை தீர்ந்து போயிற்று. படகு துறைக்கு போய் ஒரு லாரி கட்டைக்கு ஆர்டர் கொடுத்து விட்டு திரும்புவதற்குள் விழா முடிந்துவிட்டது. அதனால்தான் என்னவோ இப்போது கடவுளே என் கண்ணில் புகுந்து உங்களை காட்டி கொடுத்த மாதிரி எதிர்பாராத விதமாக இங்கே சந்தித்து விட்டேன். மூச்சு விடாமல் பொறித்து தள்ளி கொண்டிருந்த கமலநாதனின் வாயை அடைப்பது போல் சட்டென்று குறுக்கிட்டு, அது சரி, உங்கள் விறகு கடை எங்கே இருக்கிறது என்று கேட்டார் கவிஞர். அதோ ஒரு மசூதி கோபுரம் இருக்கிறதே, அதற்கு பக்கத்தில் என்று கையையும் குரலையும் நீளமாக நீட்டி காட்டினார் கமலநாதன். அதாவது அங்கே ஒரு, ஆமாம் சார், என் கடைக்கு பக்கத்தில் ஒரு வட்டி கடை, அதற்கு பக்கத்தில் ஒரு டீ கடை, அதற்கு அப்பால் ஒரு பழைய பேப்பர் கடை.
தெரிகிறது தெரிகிறது, நானும் இப்போது அந்த பக்கம்தான் போய்விட்டு வருகிறேன் என்று ஏதோ யோசனையில் சொன்ன கவிஞர் நறுக்கென்று தம் உதட்டை கடித்து கொண்டார். அப்படியா சார், நான் பார்க்கவில்லையே. ஏதாவது புத்தகம் கித்தகம் வாங்க வந்தீர்களோ? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா அப்படி போய் வந்தேன். யாராவது பார்க்க? ஆமாம், ஒரு பழைய நண்பரை பார்த்து வருவதற்காக. இலக்கிய நண்பராக்கும்? இல்லை, கொடுக்கல் வாங்கல் நண்பர். கொஞ்சம் பணம் வாங்குவதற்காக போனேன். பழைய பாக்கி வசூலோ? பழைய தொடர்பில் புதிய பற்று. அவரா நீங்களா என்று கேட்க வாயெடுத்த கமலநாதன் அப்படி கேட்பது தப்பு என்று எண்ணியவராய் சட்டென்று பேச்சை மாற்றினார். எனக்கு ரொம்பவும் மகிழ்ச்சி சார். உங்களை போன்ற சிறந்த கவிஞருக்கு கேடய பரிசளிப்பு விழா என்ன, மணிமுடி சூட்டும் விழாவே நடத்த வேண்டும். இன்னும் 10 வருஷங்கள் உயிரோடு இருந்தால் நானே அந்த காரியத்தை செய்து முடித்து விடுவேன். உணர்ச்சி பெருக்குடன் பேசி முடித்த கமலநாதனின் முகத்தையே உற்று பார்த்து கொண்டிருந்த கவிஞரின் மனதில் யார் உயிரோடு இருந்தால் இன்னும் கேள்வி எழுந்தது. நீங்கள் என்ன வேண்டுமானாலும் நினைத்துக் கொள்ளுங்கள் சார். அந்த கேடய பரிசளிப்பு விழாவில் நான் கலந்து கொள்ள முடியாமல் போனதை எண்ணி துக்கப்படாத நேரமில்லை. தாங்கள் பெற்ற கேடயத்தை என் கண்ணால் பார்க்க கூட நான் கொடுத்து வைக்காத பாவியாகிவிட்டேன் என்று மனம் நொந்த குரலில் சொன்னார் மாஜி பதிப்பாளர். கவிஞரின் உடலில் ஒருவித பரபரப்பு ஏற்பட்டது. நீங்கள் என்ன இந்த சின்ன விஷயத்துக்கு போய் இவ்வளவு தூரம் வருத்தப்பட்டு பேசுறீங்க, விட்டு தள்ளுங்க என்று குழறி சொன்னவாறு அங்கிருந்து நழுவ பார்த்தார். என்ன சார், அதற்குள் புறப்பட்டு விட்டீர்கள்? கொஞ்சம் என்னோடு வாருங்கள், அந்த ஹோட்டல் வரை போய்விட்டு வருவோம். என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவிப்பதற்காக உங்களுக்கு ஒரு கப் காஃபியாவது வாங்கி கொடுத்தால்தான் என் மனம் திருப்திப்படும் என்று சொல்லிக்கொண்டே கவிஞரின் கையை பிடித்து வலுக்கட்டாயமாக இழுத்து நடந்து கொண்டிருந்தார். பொறியில் சிக்கிய எலி போல் அவருடைய பிடியிலிருந்து திமிர முடியாமல் பின் சென்றார் கவிஞர் தியாகபூபன். தாழம்பு வாசனையை மூடி வைக்க முடியுமா? தமிழ் கவிஞர் தியாகபூபன் அந்த ஹோட்டலுக்குள் நுழைந்ததுமே இன்னாரென்று இனம் கண்டு கொண்ட ரசிகர்களில் சிலர் பக்தி வினயத்துடன் எழுந்து அஞ்சலி செய்தனர். மற்றும் சிலர் காஃபி அருந்துவதை மறந்து கவிஞரின் ரசனை பேச்சில் திளைக்கலாயினர். இன்னும் சிலர் அவரது குணநலன்களை அவருடைய செவியில் படும்படியாக சிறப்பித்து பேசத் தொடங்கினர். கவிஞரை பற்றி ஏதும் தெரியாமல் இட்லி சட்னியே கதி என்று இருந்த சில அப்பாவிகள் கூட மற்றவர்களின் பேச்சை கேட்டு கமலநாதன் தான் அந்த கவிஞராக்கும் என்று எண்ணிக்கொண்டு அவருக்கு வணக்கம் செலுத்தினர். கமலநாதனும் அந்த மரியாதையை தட்டி கழிக்காமல் பெருந்தன்மையோடும் ஏற்றுக்கொண்டார். பூவோடு சேர்ந்து நாரும் மணம் பெற்றுக் கொள்வதில் தவறு இல்லை அல்லவா? இந்த சூழ்நிலையை கண்டதும் கவிஞரின் நடை பாவனைகள் எல்லாம் மாறி போய்விட்டன. மிடுக்கும் செருக்குமாக முகத்தை வைத்துக்கொண்டு கம்பீரமாக நடந்து போய் ஒரு ஆசனத்தில் அமர்ந்தார். அவருடன் கனஜோராக வந்த கமலநாதனும் ஒரு நாற்காலி இழுத்து போட்டு உட்கார்ந்து கொண்டு உரத்த குரலில் சர்வரை கூப்பிட்டு விரிவான பட்டியலில் பட்சண வகைராக்களுக்கு ஆர்டர் கொடுத்தார். எதற்கு நண்பரே அதெல்லாம், வெறும் காஃபி மட்டும் போதுமே என்று தயங்கினார் கவிஞர்.
என்னுடைய சந்தோஷ உபசரிப்புகளை தயவு செய்து தடை செய்யாதீர்கள் கவிஞரே என்று மிக பணிவுடன் வேண்டிக் கொண்டார் கமலநாதன். கவிஞர் தன் கனத்த ஜேபியை தொட்டு பார்த்து கொண்டு மௌனமானார். கவிஞரின் வரவால் தம் ஹோட்டல் கலகலப்பாகிவிட்டதை உணர்ந்த முதலாளி ஏதோ ஒரு வியாபார நுணுக்கத்தை மனதில் வைத்துக்கொண்டு கல்லாப்பெட்டியை விட்டு இறங்கி கவிஞரிடம் வந்தார். நமஸ்காரம் கவிஞர் ஐயா, அடியேன்தான் இந்த ஹோட்டலின் முதலாளி. தங்களை போன்ற கவி சிரேஷ்டர்களின் பாத துளி அடியனின் காஃபி கடையில் படுவதற்கு முன்ஜென்மத்தில் நான் புண்ணியம் செய்திருக்க வேணும். அடியனை பற்றி தாங்கள் அறிந்திருக்க முடியாது. ஆனால் அடியேன் தங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். தங்கள் கவிதைகளை நிறைய படித்திருக்கிறேன். அதிலே பாருங்கள், நேற்று ஒரு கவிதையை படித்தேன். அது என் மனசை அப்படியே உருக்கி எடுத்து விட்டது. போங்கள் என்று உற்சாகமாக நெளிவு குழைவுடன் சொல்லிக்கொண்டு அந்த ஹோட்டல் முதலாளி சட்டென்று நிமிர்ந்து காஃபி ஆற்றுவது போல் கைகளை வைத்துக்கொண்டு ஒரு அழகிய கவிதையை தயாராக ஆலாபானத்தோடு பாடவே ஆரம்பித்து விட்டார். அவர் பாடி முடிக்கும் வரை அமைதியாக உட்கார்ந்திருந்த கவிஞர் மெல்ல சிரித்தபடி, நீங்கள் மிகவும் அழகாக பாடுகிறீர்கள். ஆனால் இது நான் இயற்றிய பாடல் அல்ல. ஆழ்வார் பாசுரங்களில் உள்ள ஒரு அருமையான பாடல் இது என்றார் இதமான குரலில். ஹோட்டல் முதலாளியின் முகத்தில் அசடு வழிந்தது. ஓ, I am sorry. நான் சொல்ல வந்தது என்னவென்றால், இம்மாதிரியான பழைய பாசுரங்களைப் போல இந்த காலத்தில் இயற்றக்கூடிய கவிஞர் நீங்கள் ஒருவர்தான் என்று கூறி தம்மை சமாளித்து கொண்டு உடனே பேச்சின் திறமையை மாற்றினார். பாருங்கள், முந்தாள் நாள் உங்களை பாராட்டி கேடயம் பரிசளித்த விழாவை பற்றி பத்திரிகையிலே படித்தேன். ரேடியோவிலே கூட அதை சொன்னார்கள். எனக்கெல்லாம் ஒரே பெருமையாக இருந்தது. ஒரு தமிழ் கவிஞரை பாராட்டுவது நம்மையே நாம் பாராட்டிக் கொள்வது போல் இல்லையா? ஆயிரத்தில் ஒரு வார்த்தை என்று பலமாக தலையசைத்தார் கமலநாதன். ஒரு கணம் ஏதோ யோசனை செய்த ஹோட்டல் முதலாளி மெல்ல குனிந்து, அடியனுக்கு ஒரு சின்ன சந்தேகம், கேடயம் என்றால் என்ன சார் என்று மிகவும் கரிசனமாக வினவினார். ஷீல்டு என்று ஆங்கிலத்தில் சொல்றோமே, அதைத்தான் கேடயம் என்கிறார்கள் என்று விளக்கம் தந்தார் மாஜி பதிப்பாளர். நான் என்னமோ பழைய காலத்து ராஜாக்கள் சண்டைக்கு போகும்போது எதிரில் தாக்குதலில் இருந்து தற்காத்து கொள்ள எடுத்து போவார்களாமே, அது மாதிரி கேடயமாக்கும் என்று எண்ணிக்கொண்டேன் சார். கிட்டத்தட்ட இதுவும் அது போலதான், ஆனால் ஒரு வித்தியாசம். வெற்றி பெறுவதற்காக பயன்படுத்துவது அந்த கேடயம், வெற்றி பெற்ற பின் தரப்படுவது இந்த கேடயம். இதை வைத்துக்கொண்டு என்ன சார் பண்ணுவது? இதோ உங்கள் ஹோட்டலை பற்றி பழைய மேயர் எழுதி தந்திருக்கும் நற்சான்று பத்திரத்தை பிரேம் போட்டு மாட்டி வைத்திருக்கிறீர்களே, இதனால் உங்களுக்கு என்ன பயன்? ஓ, விஷயம் அப்படி போகிறதா என்று சிரித்து கொண்ட ஹோட்டல் முதலாளி, என்ன இருந்தாலும் இம்மாதிரி கேடயம் ஈட்டி என்று கொடுக்கிறதை விட அதற்காகும் செலவு தொகையை அப்படியே பணமாக ஒரு பையில் போட்டு கொடுத்து விடலாம். அப்படி கொடுத்தாலாவது கவிஞரின் வீட்டு செலவுக்கு ஒரு 10 நாட்களுக்கேனும் உதவும்படியாக இருக்கும் என்று மென்று விழுங்கிய ஹோட்டல் முதலாளி தனிந்த குரலில், ஆமா சார், கவிஞராவுக்கு கொடுத்த அந்த கேடயம் பொன்னா அல்லது என்று இழுத்தார். பொன்னல்ல, வெள்ளி. இருதய வடிவிலே செதுக்கப்பெற்ற நூக்க மரத்தில் பதிக்கப்பட்டிருக்கும் என்றார் கமலநாதன். அப்படியானால் அந்த கேடயத்திலே எத்தனை ரூபாய் வெள்ளி இருக்கும்? சுமாராக ஒரு என்று நெற்றியை வருடிக்கொண்டு இழுத்தார் கமலநாதன். இவ்வளவு நேரம் தம்மை பற்றி இவர்கள் பேசுவதை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த கவிஞர் தியாகபூபன் சட்டென்று குறுக்கிட்டு, வெள்ளி எடைதானே? சரியாக 175 கிராம், அதாவது 55 ரூபாய் மதிப்புள்ள வெள்ளி என்றார் உருக்கமான குரலில். இப்போது 10 கிராம் எடை வெள்ளி விலை 2 ரூபாய் 10 அணா. கணக்கு சரிதான் என்று சொல்லிக்கொண்டே ஒரு பில்லுக்கு பணம் வாங்க கல்லாப்பெட்டியை அடைந்தார் ஹோட்டல் முதலாளி. ஏதோ பெருவியப்பில் ஆழ்ந்தவர் போல் கவிஞரையே பார்த்து கொண்டிருந்த கமலநாதன் மெல்ல கழுத்தை நீட்டி, ஏன் சார் அந்த கேடயத்தில் வெள்ளி எடையை நீங்கள் எப்படி இத்தனை கரெக்டாக சொல்லிவிட்டீர்கள் என்று கேட்டார். தியாகபூபனின் முகம் சட்டென்று வெளிரி சிரித்தது. ஒரு கணம் தயங்கி தவித்த அவர், ஓ, இது என்ன பிரமாதம், கவிஞரின் கண் தராசு போன்றதல்லவா என்றார் கலகலவென சிரித்து கொண்டே. உண்மைதான் என்று முணங்கிய கமலநாதன் சிற்றுண்டி உண்பதில் தம் கவனத்தை செலுத்தினார். காஃபியை எடுத்து ஆற்றி பருகுவதற்காக வாயருகே கொண்டு போன கவிஞர் ஏதோ ஒரு பயங்கர காட்சியை கண்டுவிட்டவர் போல் வெளவெளத்து நிமிர்ந்தார். அவரது இந்த தடுமாற்றத்தை கண்ட கமலநாதனும் பின்னால் திரும்பி பார்த்தார். அங்கே அந்த இரண்டு வாலிபர்களும் பெண்ணும் சிரித்த முகத்துடன் ஹோட்டலுக்குள் நுழைந்து கவிஞரை நோக்கி வந்து கொண்டிருந்தனர். வணக்கம் கவிஞரே, வணக்கம். வேர்த்து விறுவிறுத்து உட்கார்ந்திருந்த கவிஞர் வலிய வரவழைத்த புன்னகையை முகத்தில் பூசிக்கொண்டவராய், வாருங்கள் வாருங்கள், இப்படி அமருங்கள் என்று கதர் சட்டையும் தோள் பையுமாக விளங்கிய வாலிபரை மட்டும் பார்த்து அன்புடன் வரவேற்றார். அவர் குரலில் ஒரு நடுக்கம் தென்பட்டது. கதர் சட்டைக்காரர் மிகவும் பதவிசாக கவிஞரின் எதிரில் வந்து அமர்ந்தார். அவருடன் வந்த ஆடவனும் பெண்ணும் தயங்கியபடியே நின்றனர். அந்த பெண்ணின் கையில் பெரிய வாழை இலை பொட்டணம் ஒன்று இருந்தது. அளவுக்கு மீறிய பரபரப்படைந்திருந்த கவிஞர் தம் உடம்பை அப்படியும் இப்படியுமாக நெளித்து கொண்டு மாஜி பதிப்பாளர் கமலநாதனை பார்த்து, நண்பரே, இவர் யார் தெரியுமா? இவர்தான் திருவாளர் சிவத்தம்பி, தமிழ் கலை மன்றத்தின் செயலாளர். இவருடைய பெருமுயற்சியால் தான் அந்த மன்றத்தினர் எனக்கு கேடயம் பரிசளித்து விழா நடத்தி கௌரவித்தார்கள் என்றார் அறிமுகப்படுத்தும் தோரணையில். பிறகு அதே மூச்சில் கதர் சட்டை வாலிபர் பக்கம் திரும்பி, அன்பரே, இவர் எனது முன்னாள் நண்பர். என் முதற் கவிதை நூலை வெளியிட்டு தமிழ் மக்களுக்கு என்னை அறிமுகப்படுத்தி வைத்தவர்.
தற்போது எரிபொருள் விற்பனை நிலையம் ஒன்றை வைத்து நடத்தி பொதுமக்களுக்கு சேவை செய்து வருகிறார். இன்னார் பெயர் கமலநாதன் என்பதாம் என்று ஓசை நயத்தோடு கூறி நிறுத்தினார். சிவத்தம்பியும் கமலநாதனும் ஆங்கில முறையில் கை குலுக்கி தமிழ் முறையில் வணக்கம் கூறிக்கொண்டனர். சட்டென்று எழுந்து நின்ற சிவத்தம்பி தம் பின்னால் இருந்தவர்களை முன்னால் பிடித்து இழுத்து நிறுத்தி கொண்டு கவிஞரை பார்த்து, இவர் நம் மன்றத்தின் துணை செயலாளர், அந்த அம்மையார் இவரது மனையாட்டி. இவர்கள் தங்கள் கவிதைகளின் அபார மோகம் கொண்டவர்கள். தங்களுக்கு நடத்திய கேடய பரிசளிப்பு விழாவின் போது இவர்கள் வெளியூர் சென்றிருந்தமையால் அன்றைய தினம் தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ள இயலாமல் போய்விட்டது. ஆயினும் தங்களை எல்லாரேனும் தரிசிக்க வேண்டும் என்ற அவாவுடன் என்னை நாடி வந்தார்கள். தங்கள் இல்லத்துக்கே அழைத்து வர எண்ணி புறப்பட்டேன். எங்களின் நற்பேராக மகிழ்ச்சி, மெத்த மகிழ்ச்சி என்று நாக்குழற கரம் கூப்பினார் கவிஞர். உடனே அந்த வாலிபன் தன் மனைவியின் கையில் இருந்த இலை பொட்டணத்தை பிரித்து அதில் சுருட்டி வைத்திருந்த பெரிய ரோஜா பூ மாலை ஒன்றை எடுத்து கவிஞரின் கழுத்தில் சூட்டினான். ஹோட்டலில் அமர்ந்திருந்த அவ்வளவு பேரும் கைத்தட்டி மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தனர். எதற்காக இருந்தாலும் கைத்தட்டி விடுவதில் நம்மவர்களை யாரும் மிஞ்ச முடியாதல்லவா? கவிஞரின் கண்கள் கலங்கின. அவர் தமது கனத்த ஜேபியை பீதியுடன் தொட்டு பார்த்து கொண்டார். சற்றே தயங்கி நின்ற சிவத்தம்பி புன்னகை பூத்தவராய், இன்னொரு விஷயத்தை கவிஞரிடம் தெரிவிக்க விரும்புகிறேன். இவர்கள் தங்களுடன் நின்று ஒரு புகைப்படம் பிடித்து கொள்ள பெரிதும் விரும்புகிறார்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே கமலநாதன் குறுக்கிட்டு, ஆமா, இது நல்ல யோசனை. நாம் எல்லாருமே இதே இடத்தில் கவிஞருடன் நின்று புகைப்படம் எடுத்துக்கொள்வோமே, அதற்காக செலவு நான் ஏற்க தயார் என்று எழுந்தார். சிவத்தம்பி அவரை கையமர்த்திவிட்டு, இல்லை இல்லை, கவிஞர் தாம் பெற்ற கேடயத்துடன் நிற்க அந்நிலையில் அவருடன் நின்று புகைப்படம் பிடித்து கொள்ள வேண்டும் என்பது இவர்கள் விருப்பம். அந்த படத்தையாவது ஒரு பத்திரிகையில் வரப்பண்ண வேண்டும் என்பது இன்னொரு விருப்பம். அதனால்தான் என்று விளக்கினார். ஓ, அப்படியானால் சரி என்று கூறி விட்டு கொடுத்து விட்டார் கமலநாதன். கவிஞருக்கு சௌகரியமான ஒரு நேரத்தை குறிப்பிட்டு சொன்னால் என்று ஆவலுடன் இழுத்தார் சிவத்தம்பி. கவிஞர் ஏதோ கூற வாயெடுத்த போது கமலநாதன் குறுக்கிட்டு, இதற்கெல்லாம் கவிஞர் ஆட்சேபனை சொல்ல மாட்டார். நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் போய் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று ரொம்பவும் உரிமையோடு. அப்படியானால் சரி, நாளைக்கே வருகிறோம் என்று மகிழ்ச்சியுடன் கூறிய அம்மூவரும் விடைபெற்று சென்றனர். 4 ரூபாய் 56 பைசாவுக்கு பில் போட்டு கொண்டு வந்து ஈர மேசையின் மேல் ஒட்டி வைத்துவிட்டு சென்றார் சர்வர். தயக்கத்துடன் அந்த பில்லை எடுத்துக்கொண்டு எழுத்தாளர் கவிஞர் கவுண்டரில் போய் தம் கனத்த ஜேபியிலிருந்து 5 ரூபாய் 5 ஒற்றை ரூபாய் நாணயங்களை எடுத்து பில்லுடன் சேர்த்து வைத்தார். பணிவுடன் குழைவுமாக பணத்தை எடுத்து போட்டுக்கொண்ட ஹோட்டல் முதலாளி மீத சில்லறை 44 பைசாக்களை எண்ணி கொடுத்து கை கூப்பினார். அடடே, நீங்களா பில்லுக்கு பணம் கொடுத்து விட்டீர்கள்? என்ன சார் இது அநியாயம் என்று கையை துடைத்து கொண்டே ஓடி வந்தார் கமலநாதன். பரவாயில்லை நண்பரே, உங்களுடைய சந்தோஷத்தில் நானும் பங்கு பெற்றேன், வருத்தப்படாதீர்கள் என்று உயிரற்ற சிரிப்புடன் சொன்னார் கவிஞர். கமலநாதன் அவரிடம் பிரியாவிடை பெற்று சென்றார். தியாகபூபன் தம் இல்லத்தை அடைந்த போது இரவு மணி 7 ஆகிவிட்டது. வாசற்படியிலேயே நின்று உள்ளே எட்டி பார்த்தார். கவிஞரின் இல்லத்தரசி கூடத்தரையில் உட்கார்ந்து கை குழந்தைக்கு பாலூட்டி கொண்டிருந்தாள். முந்தானையை பிடித்து அழுது கொண்டிருந்தாள் 3 வயதான சிறுமி ஒருத்தி. இன்னொரு பக்கம் 6 வயது சிறுவன் ஒருவன் ஆணி டப்பாவையும் சுத்தியலையும் வைத்துக்கொண்டு உடைந்த சிலேட்டு பலகையின் சட்டத்தை சரிப்படுத்துவதில் முனைந்திருந்தான். எண்ணெயற்ற விளக்கு அணையப் போகிறேன் அணையப் போகிறேன் என்று பயமுறுத்தி கொண்டிருந்தது. தரித்திர பிண்டமே, எதுக்கு இப்படி வாய் ஓயாமல் அழுது தொலைக்கிற? வயித்த பசிக்குதுன்னு என் பிராணனையை வாங்கினான், நான் என்ன பண்ணுவேன்? பாவி மனுஷன் 4 மணிக்கு புறப்பட்டு போனாரு, இன்னும் வீடு வந்து சேரலை. அவருக்கு என்ன கவலை? எங்கனாச்சும் வானத்தை அண்ணாந்து பார்த்துக்கிட்டு நிற்பாரு. எல்லாம் என் தலை விதி என்று பொறுமினாள் தாயார். உடற் சில்லிட உள்ளே வந்தார் கவிஞர். கணவரை கண்டதும் வாரி சுருட்டி கொண்டு எழுந்த அம்மையார் சற்று முன் இருந்த கோப நிலையிலிருந்து மாறி முகமலர சிரித்து கொண்டே, ஏங்க இவ்வளவு நேரம், கொஞ்சம் சீக்கிரமா வரக்கூடாது என்று அன்பழுக கேட்டாள். வரத்தான் செய்தேன், வழி மாண்டால் தானே என்று முணுமுணுத்தவாறு தம் ஜிப்பாவை கழற்றி மனைவியிடம் கொடுத்தார் கவிஞர். வச்சிட்டீங்களா? எவ்வளவு கிடைச்சது என்றாள் ஆவலுடன். இருக்கிற பணத்தை எண்ணிப்பாரு, அல்லது ரசீதையாவது எடுத்துப்பார். நீங்க தான் சொல்லுங்களேன். வட்டி போக 20 ரூபாய் கிடைச்சது, அதில் தண்ட செலவு 5 ரூபாய். இவ்வளவுதான் மதிப்பு இருந்துச்சா? ஆமாம், 175 கிராம் எடை இருக்குது. வெள்ளி விலையில் பாதிக்கு கணக்கு போட்டு கொடுத்தான். பார்க்கறதுக்கு ஒரு முறம் அளவு பெருசா இருந்துச்சே. மரப்பலகையும் சேர்த்து பார்த்தால் அப்படித்தான் தெரியும். இதுக்குத்தானா இத்தனை அமர்க்களம் பண்ணினாங்க என்று சலிப்புடன் முணங்கிக் கொண்டே ஜிப்பா ஜேபியில் கைவிட்டு சில்லறை பணத்தை வாரினாள் அம்மையார். அந்த சில்லறை காசுகளுடன் ஒரு வட்டி கடை ரசீதும் முடங்கி நசுங்கி வெளிப்பட்டது. தலை குனிந்தவாறு குழாயடிக்கு போன கவிஞர் தியாகபூபன் முகம் கை கால்களை கழுவிக்கொண்டு கூடத்தரைக்கு வந்தார். அங்கே அன்று மாலை வரை தந்தையாரின் வெள்ளிக்கேடயம் மாட்டப்பட்டிருந்த சுவர் பகுதியில் தாயார் எரிந்துவிட்டு போன வட்டிக்கடை ரசீதை எடுத்து விரித்து வைத்து அதன் 4 மூலைகளிலும் ஆணி அடித்து அழகு பார்ப்பதில் முனைந்திருந்தான் அந்த 6 வயது சிறுவன்.
இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1962. அந்த 60-70 காலகட்டங்களில் ஒரு கவிஞர், ஒரு எழுத்தாளர்கள் எந்த விதத்துலலாம் பாதிக்கப்படுறாங்க, எப்பேற்பட்ட எழுத்துக்களாக எழுதினால் கூட, நிறையா பதிப்பகங்கள் பார்த்தால் கூட அவங்களுடைய வீடு ஏழ்மையில தான் இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக இந்த கதையை நம்ம பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இது மாதிரி திரு புதுமை பித்தன் அவர்கள் அவர்களுடைய 2-3 கதைகளில் நம்ம படிச்சிருந்தா தெரியும், இந்த மாதிரி எழுத்தாளர்கள் வீட்டில் எவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத அவருடைய கதையில் நம்ம பார்க்கலாம். இது உண்மைதானோ என்னவோ தெரியலை. இந்த காலகட்டத்தில் அப்படி இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த கதையில் வரும் அந்த கதாநாயகன் அவருடைய எழுத்துக்காக கொடுக்கப்பட்ட கேடயம் கடைசியில் அந்த மரியாதைக்குரிய கேடயம் விற்று அவர் பிழைப்புக்காக வீட்டு செலவுக்காக அதை எடுக்கும்போது ஒரு கஷ்டமான ஒரு விஷயந்தான். அந்த ஒரு அபல நிலை அவருக்கு ஏற்பட்டு இருக்கிறது. இது யாருடைய பிரச்சனை அப்படின்னு தெரியல. அந்த காலகட்டத்தில் நிறைய டெக்னாலஜி இல்லாததுனால எல்லாரும் புக்கை வாங்கி படிப்பாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அந்த காலகட்டத்தில் சில பேர் எழுத்து படிப்பு தெரியாதவங்களாக இருக்கிறதுனால இவங்களுடைய பிழைப்பு ரொம்ப நடக்க இல்லையோ அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. நன்றி, வணக்கம்.